இந்த ஐந்து பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது. பகவான் கிருஷ்ணரின் உத்தரவு, முழுமையான ஆழமான விளக்கம். வணக்கம் சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே. இன்றைய நிகழ்வில் நாம் பார்க்கவிருப்பது மிகவும் முக்கியமான ஒரு ஆன்மீகமான தலைப்பாகும். நம் பாரம்பரியத்தில் தானம் என்பது ஒரு உயர்ந்த தர்மமாக கருதப்படுகிறது. தானம் செய்வது ஒருவரின் புண்ணியத்தை அதிகரிக்கும் ஒரு புனிதமான செயல் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லா பொருட்களையும் நாம் தானமாக கொடுக்கலாமா? இதற்கான பதில் இல்லை என்பதுதான். ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், நம்மில் பலர் அறியாமல் சில பொருட்களை தானமாக கொடுக்கிறோம். ஆனால் அவை நமக்கு எதிர்மறை பலன்களையே தரக்கூடும் என புனித நூல்கள், குறிப்பாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியிருப்பதை காணலாம். ஆகையால் இந்த நிகழ்வில் நாம் பார்க்கவிருப்பது ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய தானமாக கொடுக்கக்கூடாத ஐந்து முக்கியமான பொருட்கள். இந்த தலைப்பை நாம் ஆழமாக ஆராய்வோம். அதன் ஆன்மீக விளக்கங்களையும் அதனால் ஏற்படும் விளைவுகளையும் புரிந்து கொள்வோம். பகுதி ஒன்று, தானத்தின் முக்கியத்துவம். முதலில் தானத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தானம் என்பது வெறும் பொருட்களை கொடுப்பது மட்டுமல்ல, அது மனதின் தூய்மையை, கருணையை, பக்தியை பிரதிபலிக்கிறது. அன்னதானம் மகாதானம் என்று சொல்வது போல உண்மையான தானம் என்பது மற்றவர்களின் வாழ்வில் சிந்தனை ஏற்படுத்தும் அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஆனால் தானம் செய்வதிலும் சில விதிமுறைகள் உள்ளன. சில பொருட்கள் அவற்றின் இயல்பு மற்றும் சக்தி காரணமாக தானமாக கொடுக்கும்போது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். இந்த சூட்சமங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தானம் என்பது கருணை, பாசம் மற்றும் தர்மத்தின் வெளிப்பாடு. அதற்கெனவும் தானம் செய்யும் பொருட்களுக்கு விதிமுறைகள் உள்ளன என்பதுதான் இந்த கூறுகளின் அடிப்படை. பகுதி இரண்டு, தானமாக கொடுக்கக்கூடாத ஐந்து பொருட்கள். ஒன்று, பழைய துணி. பழைய துணி என்பது நம்மால் நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்பட்ட நமது உடலின் உராய்வுகளால் தாக்கம் பெற்ற பொருளாகும். இது நம் உடலின் சக்திகளை உறிஞ்சி எடுத்து ஒரு வகையான ஆற்றல் சுமந்திருக்கும். இதனை மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்தால் அந்த நபருக்கும் நமக்கும் உள்ள ஆற்றல் மாறுபாடுகள் தாக்கங்களை ஏற்படுத்தலாம். ஆன்மீக ரீதியில் பழைய துணிகள் நம் வாழ்க்கையின் மூர்ச்சையாகவும் பழைய எண்ணங்களை பிரதிபலிப்பதாகவும் கருதப்படுகிறது. அவற்றை தானமாக கொடுப்பது அந்த மூர்ச்சையை மற்றவருக்கு இடமாற்றம் செய்வது போல ஆகும். இதனால் நம் மனநிலை, நம் வீட்டு சூழ்நிலை ஆகியவற்றிலும் மாற்றங்கள் ஏற்படலாம். பக்தியுடன் தர்மம் செய்யும் போது சுத்தமான புதிய துணிகளை மட்டுமே வழங்க வேண்டும் என்பது சாஸ்திரத்தின் அறிவுரை. சில சமயங்களில் நம் பழைய துணிகளை பிச்சைக்காரர்கள் அல்லது யாருக்காவது நன்கொடையாக கொடுக்கிறோம். ஆனால் அது அவசியம் சுத்தமானதாயும் பெரிதும் பயன்படுத்தப்படாததாயும் இருக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். இரண்டு, பழைய காலணி. பாதரட்சைகள், குறிப்பாக நம்மால் தினமும் அணிவிக்கப்பட்ட காலணிகள் நம் பாதங்களின் சக்தியை கொண்டிருக்கும். இந்த காலணிகள் தரையை தொடும், தூசியை உணரும் மற்றும் புற சக்திகளை உறிஞ்சு கொள்ளும் தன்மையை உடையது. ஒரு காலணி எப்போதும் கீழ்த்தரமான சக்திகளை பரப்பக்கூடியது. இது கீழ்மட்ட சக்தியின் சிம்மமாகவே பார்க்கப்படுகிறது. காலணிகளை பகிர்வது நம் பாத யாத்திரையின் சக்தியை மற்றவருடன் பகிர்வது போலவும் நம்மிடமிருந்து நேர்மறை சக்திகளை இழப்பதற்கும் காரணமாக இருக்கலாம். இதனால் பழைய காலணிகளை தானமாக கொடுப்பதை ஸ்ரீ கிருஷ்ணர் தவிர்க்க சொல்லியுள்ளார். அதற்கு பதிலாக புதிய காலணிகளை தர வேண்டும். அதுவே புண்ணியம் தரக்கூடியது.
மூன்று. உடைந்த குடை அல்லது பாதுகாப்பு பொருட்கள். குடை என்பது சூரியன், மழை மற்றும் புற சக்திகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும் ஒரு பிரதான சாதனம். ஆனால் அது உடைந்துவிட்டால் அதன் பாதுகாப்பு சக்தி குறைந்து விடுகிறது. அதுபோன்ற ஒரு பாதுகாப்பற்ற பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்தால் நம் வீட்டிலும் பாதுகாப்பு குறைவது போல பரிகணிக்கப்படுகிறது. ஆன்மீக ரீதியில் குடை என்பது வானம் போன்ற உயர்ந்த சக்தியுடன் இணைக்கப்படுகிறது. ஒரு குடை உடைந்துவிட்டால் அது வானியலுக்கே ஏற்படும் கசிவு போல பார்க்கப்படுகிறது. அதனால் அதை தானமாக கொடுப்பது நம் வாழ்விலும் அந்த சீர்கேடு பின்வரும் அபாயத்தை ஏற்படுத்தும். ஒரு குடையின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு இருக்கும்போது அது பாதுகாப்பை அளிக்க முடியாது. இப்படிப்பட்ட பொருட்கள் ஆன்மீக ரீதியில் தோற்கடிக்கப்படும் சக்திகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். நான்கு. வெண்மை உப்பு. உப்பு என்பது உணவில் சுவையை தரும் ஒரு எளிய மற்றும் மிகவும் முக்கியமான பொருளாகும். ஆன்மீக ரீதியில் உப்பு என்பது உறவுகளில் ஏற்படும் ஈர்ப்பு சக்தியை குறிக்கிறது. அதனை யாருக்காவது கொடுப்பது, குறிப்பாக வெண்மை உப்பை கொடுப்பது, நம் உறவுகளில் பிளவுகளையும் சிக்கல்களையும் உருவாக்கும் என்பதே நம்பிக்கை. உப்பின் தன்மை மற்றொரு சக்தியுடன் பிணைவதை போன்று செயல்படுகிறது. ஆனால் அதை முறையாக பயன்படுத்தாமல் தவறான முறையில் தானமாக கொடுத்தால் அது நம் உறவுகளில் எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும். பகவான் கிருஷ்ணரின் வழிகாட்டல்களில் இதனை தவிர்க்க சொல்லியுள்ளார். பண்டிகை நாட்களில் சிலர் உப்பை பரிசாக கொடுக்கும் வழக்கம் உண்டு. ஆனால் அது புனித நாள் என்றாலும் உப்பை கொடுப்பது பெரும்பாலும் உறவுகளை சிதைக்கும் அபாயத்தை உருவாக்கக்கூடும். ஐந்து. பிளாஸ்டிக் பொருட்கள். பிளாஸ்டிக் என்பது இயற்கைக்கு விரோதமான ஒரு பொருள். இது சுற்றுச்சூழலை மட்டுமல்ல, மனிதனின் உடல், மனம் மற்றும் ஆன்மாவுக்கும் எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் இது எந்தவிதமான ஆன்மீக சக்தியையும் வைத்திருக்காது. பிளாஸ்டிக் பொருட்கள், குறிப்பாக பழைய, உடைந்த அல்லது சுத்தமில்லாத பொருட்களை தானமாக கொடுப்பது என்பது அந்த எதிர்மறை சக்திகளை மற்றவருக்கு பரப்பும் செயலாகும். இது நமக்கு புண்ணியம் தருவதில்லை. அதற்கு பதிலாக இயற்கை பொருட்கள், மரம், உலோகம் போன்றவை பயன்படுத்தும் பொருட்களை தர வேண்டும். இன்றைய காலத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் சகஜமாகிவிட்டன. ஆனால் ஆன்மீக ரீதியாக நாம் தரும் தானம் சுத்தமாகவும் சக்தியுடனும் இருக்க வேண்டியது அவசியம். பகுதி மூன்று. இந்த செய்தியின் உள்ளார்ந்த பொருள். இந்த ஐந்து பொருட்களும் வெறுமனே வாடிக்கையில் தவிர்க்க வேண்டியவை அல்ல. அவை ஆன்மீக ரீதியாக எதிர்மறை சக்திகளை சுமக்கும் தன்மை கொண்டவை என்பதால் தான் தானமாக கொடுக்கக்கூடாது என்கிறார் பகவான் கிருஷ்ணர். இவை நமக்கு ஒரு முக்கியமான உண்மையை நினைவூட்டுகின்றன. தானம் செய்வது மனதின் தூய்மையை பிரதிபலிக்க வேண்டும். தானமாக கொடுக்கப்படும் பொருள் அதை பெறுகிற நபருக்கு பயனுள்ளதும் சக்தி வாய்ந்ததும் ஆக வேண்டும். ஆன்மீக ரீதியில் உயர்ந்த சக்தியுடன் கூடிய பொருட்களை புண்ணியம் தரக்கூடியவை. பகுதி நான்கு. எப்படி தானம் செய்ய வேண்டும்? ஒன்று. மனதின் தூய்மையுடன் பேரன்புடன் தானம் செய்ய வேண்டும். இரண்டு. புதிய மற்றும் சுத்தமான பொருட்களை மட்டுமே தானமாக கொடுக்க வேண்டும். மூன்று. தானம் செய்யும் இடம், நபர் மற்றும் காலம் ஆகியவற்றையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். நான்கு. தானத்திற்கு பின் ஆசி பெற வேண்டும். அதனால் நமக்கு முழுமையான புண்ணியம் கிடைக்கும். முடிவுரை. இப்போது நம்மால் தெளிவாக புரிந்திருக்கும். தானம் என்பது ஒரு உயர்ந்த தர்மம். ஆனால் அதை செய்யும் முறையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணரின் உபதேசங்களை நாம் வாழ்க்கையில் செயல்படுத்தினால் நம் வாழ்வில் நிச்சயமாக ஆனந்தமும் செழிப்பும் பெருகும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இது போன்ற ஆன்மீக அறிவியல் விளக்கங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்களை பார்வையிடுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவரும் பயனடையட்டும். நன்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.